எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம். ஓம் மங்கள கார்த்திகேயா சரவணபவா காரிய சித்திதராயே நமோ நமக. அதாவது சிலைகள் ஆத்துல இருந்தா ரொம்ப விசேஷம். ஐம்பொன்னால் செய்யப்பட்ட சிலைகள் ஆத்துல இருந்தா ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி முருகன் சிலை, திருச்செந்தூர் முருகன், திருப்பரங்குன்றம் முருகன், அது எல்லாருக்குமே தெரியும். முருகனை வேண்டினவா எல்லாருக்கும் ஒன்லி வெற்றி மட்டுமே கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சிலைகள் நம்ம வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸ்ல பியூர் ஐம்பொன்ல பண்ணப்பட்ட சிலைகள் நிறைய இருக்கு. ஸோ இதை நீங்க வாங்கி ஆத்துல வச்சு அபிஷேகம் தயவு பண்ணி வெள்ளிக்கிழமையிலேயோ இல்லை செவ்வாய்க்கிழமையில அபிஷேகம் பண்ணினீங்கன்னா ரொம்ப விசேஷம். ஒரே ஒரு ஆறுமுகம் அனுதினமும் ஏறுமுகம், அதை மட்டும் நீங்க சொன்னா போதும். உடனுக்குடன் நம்ம வாழ்க்கையில் ஏறுமுகமே தான் நடந்துருக்குமே தவிர கீழே இறக்கம் அப்படிங்கிறது வரவே வராது. அதனால நம்ம வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸ்ல பியூர் ஐம்பொன்னால் செய்யப்பட்ட சிலைகள் நிறைய இருக்கு. அந்த சிலைகளை பத்தி நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். உங்களால முடியும், வாங்க முடியும் அப்படின்னா நல்ல ரொம்ப குறைந்த ரேட்டு தான் இருக்கும். ரொம்ப நிறைய ரேட்டுமே சொல்ல முடியாது. ஏன்னா இது காசு கொஞ்சம் போட்டாலுமே நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் எக்கு தப்பா நிறைய வரும். அதனால இந்த மாதிரி சிலைகளை ஆத்துல வாங்கி வச்சுக்கிட்ட எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கறதான் என்னுடைய ஆசை.
அதாவது இந்த வேலெல்லாம் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதே மாதிரி உங்களுக்கு காப்பும் இருக்குது. மயில் இருக்க மாதிரி இந்த மாதிரி இதோ இந்த மூணு அழகாக அந்த பட்டையெல்லாம் போட்டு அந்த வேல் இருக்குது. இந்த மாதிரி காப்புலையும் அழகான எல்லாமே இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வேல் வேல் ஒரு அடியில் வேல் வேணும், ரெண்டு அடியில் வேல் வேணும், நாங்கள் ஆற்றுல வேலுக்கும் இந்த மாதிரி முருகப்பெருமானும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நிறையா எந்த நீங்கள் டிசைன்லாம் கேட்குறீங்களோ அந்த தெய்வத்தோடையே உங்களுக்கு அழகாக நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம், கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம். இதோ இங்கே பார்த்தீங்களா, இது ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி வந்துட்டு நாலு அடி அஞ்சு அடி ஒரு சில பேர் வந்துட்டு நாங்கள் திருச்செந்தூர் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு வேல் சாத்துறோம்னா வேண்டின்னு இருப்பாள். அது பெரிய அளவில் வேணும் அப்படிங்கிற மாதிரி. அதுவும் ஐம்பொன் அப்படின்னு நீங்கள் வந்துட்டாலே அதுக்கு வந்துட்டு நெகட்டிவ் நெகட்டிவ் எனர்ஜிங்கிறது ஃபுல்லாக இருக்காது, ஒன்லி பாசிட்டிவ் எனர்ஜி. ஸோ அது வந்துட்டு உண்மையாக நல்லா கிடைக்கணும் அப்படின்னா நம்மளுடைய வசந்தபாலா, சரியா? ஸோ இந்த இந்த நம்பர் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் வேல் வேணுனாலும் நீங்கள் அழகாக வாங்கிக்கலாம். அப்படி இல்லை இந்த மாதிரி எனக்கு காப்பு வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை இந்த சிலை இந்த சிலையை வந்துட்டு ரொம்ப பிரத்யக்ஷமாக எத்தனை அழகாக இருக்குது பார்த்தியாளா. ஸோ இந்த மாதிரி ஆற்றுல வாங்கி வச்சுக்கோங்க. நெகட்டிவ் எனர்ஜி போய் பாசிட்டிவ் எனர்ஜியோட ஜஸ்ட் பி ஹாப்பி.